Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 121:5. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம்மை காக்கின்றார். இரண்டாவது, நம் வலது பக்கத்திலே நமக்கு நிழலாய் இருக்கின்றார். இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்மை நாமே கர்த்தரிடம் அர்ப்பணித்து அவருடைய சித்தத்தின்படி செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது நம் வாழ்விலே கர்த்தர் இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் அளவில்லாமல் தந்தருள்வார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகிலே பல துன்பங்கள், துயரங்கள், பல்வேறு சூழ்நிலைகள் காணப்படலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மை காக்க வல்லவராயிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நமது வலது பக்கத்திலே அவர் நமக்கு நிழலாயிருந்து நம்மை பாதுகாக்கின்றார். இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை இன்று நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். அது மட்டுமல்ல, நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை பாதுகாத்துக் கொள்ளும் என்று நாம் கேட்கின்ற பொழுது அவர் நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களுக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை தருவதற்காக முன்கூட்டியே நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதித்து வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இனியும் எங்களை காக்க போவதற்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு நீர் வலப்பக்கத்தில் நிழலாய் இருக்கின்றீர். இந்த ஒரு விசுவாசத்தை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. நாங்கள் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை, எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. எங்கள் வாழ்க்கையிலே எதிர்காலத்தை உமது கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.